இந்த உடல் உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது சனிதான். அப்ப இந்த சனி என்ற கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா மத்தவங்க சொல்லி வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளாக இருக்கக்கூடிய தன்மை என்பது வந்துடும். அப்ப ஒருத்தவங்களுக்கு இந்த சனிமேடு நல்ல உப்பலாக நல்ல அமைப்புல இருந்தாலோ அவங்க ஜாப் என்பது டைரக்டா போயிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த சனிமேட்டை நோக்கி ஒரு ரேகை என்பது போகும். இதுதான் வந்து விதி ரேகை, தனரேகைன்னு சொல்லுவாங்க. உங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேகை தான் சொல்லும். இந்த ரேகை நல்ல தீர்க்கமா தெளிவா இருக்கும் பட்சத்துல அவங்க ஜாபுக்கு என்பது போயிடலாம். அடுத்தடுத்த ஸ்டேஜ் நிச்சயமா அவங்க போய்கொண்டே இருப்பாங்க. இந்த விதி ரேகை வெட்டோ, இது போல வெட்டோ, இல்ல இது போல வந்து குறுக்கு கோடுகளோ, இல்ல இது போல தீவோ இல்லாம அமைப்புல இருக்கும் பட்சத்துல நல்லா சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு என்ன ஏற்படும்னா, சின்ன வயசுல நல்லா ஒர்க் பண்ணிட்டே வருவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. குறிப்பிட்ட வருட காலங்கள்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருட காலங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட காலம் என்பது வந்துடும். ஏன்னா இது போல வந்து குறுக்கு ரேகைகள்லாம் வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஜாப் செட் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதே அந்த 10 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு மறுபடியும் நல்லா நார்மலா போகும். ஆனா ஜாப் மறுபடியும் அவங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடிய சுச்சுவேஷன் வரும். அந்த காலகட்டங்களும் வெளில வந்துடக்கூடாது, அவங்களுக்கு பேட் டைமா இது போல டைம்ல இருந்து வந்துடும். அப்ப இதுதான் வந்து ஜாபுக்கான ஒரு லைன் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். தனரேகன்னு சொல்லுவாங்க, ஆனா வந்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. அப்போ ஒருத்தவங்களோட கையில இது போன்ற சனிமேடு நல்ல அமைப்புல இருந்து தனரேகன்னு சொல்லுவாங்க, விதி ரேகை, அது நீட்டா தெளிவா இந்த சனிவரை நோக்கி போகும் பட்சத்துல அவங்க ஜாபுக்கு தெளிவா போயிடலாம்.